அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கணும், தீராத கஷ்டங்கள் தீரணும், சொந்த வீடு வாங்கணுமா, திருமண தடைகள் அனைத்தும் விலகணும் அப்படின்னா கண்டிப்பாக முருகன் கோவிலுக்கு செல்லும் போது இந்த ஒரு பொருளை மறக்காமல் நீங்க வாங்கி கொடுங்க. கட்டாயமாக இது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் அற்புதங்களையும் ஏற்படுத்தும். சரி, அந்த பொருள் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். இப்பதான் நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்ப வீடியோக்குள்ள போகலாம். தீராத கஷ்டங்கள் இருக்கு, தீராத பிணிகள் இருக்கு, தீராத பிரச்சனைகள் இருக்கு, திருமணத்துல தடைகள் இருக்கு, சொந்த வீடு வாங்குறதுல தடைகள் இருக்கு. இந்த மாதிரி எண்ணற்ற பிரச்சனைகளுக்கு ஒரே தீர்வு என்ன அப்படின்னா முருகப்பெருமானுடைய வழிபாடு தான். கண்டிப்பாக நீங்க முருகப்பெருமானை வழிபட வழிபட பிரச்சனைகளுடைய தீர்வு, அதாவது அந்த பிரச்சனைக்கான வழி நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம நிறைய மனக்குழப்பங்கள்ல இருப்போம், தெளிவில்லாத நிலைமையில இருப்போம். ஆனா நீங்க முருகப்பெருமானை நீங்க வழிபட வழிபட உங்க வாழ்க்கையில நிச்சயமாக அந்த மனக்குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி உங்க வாழ்க்கையில உங்களுக்கு தெளிவு கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால கட்டாயமாக நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா முருகப்பெருமானை வழிபடுங்க. முருகப்பெருமானை வழிபட வழிபட உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் எல்லா தடைகளும் அகன்று உங்களுக்கு வேண்டியது நிச்சயமாக கிடைக்கும். உங்க வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி என்ன, கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் அவர் அமைத்து கொடுப்பார். கிழமையில முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. அதனால முடிந்த அளவு செவ்வாய்க்கிழமையிலேயாவது வாரத்துல ஒரு நாள் செவ்வாய்க்கிழமையிலேயாவது முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று நேரடியாக முருகப்பெருமானை தரிசனம் செய்து ஒரு நெய் தீபம் ஏற்றி நீங்க வழிபட்டு பாருங்க. இதே நீங்க தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணணும். அதாவது முருகப்பெருமானுடைய விரதங்கள்ல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா மூன்று விரதம். ஒன்று வார விரதம், இன்னொன்று சஷ்டி திதி விரதம், இன்னொன்று வந்து நட்சத்திர விரதம், கார்த்திகை நட்சத்திர விரதம்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால நீங்க என்ன பண்ணுங்கன்னா வாரம் வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானை கோவிலுக்கு சென்று ஒரு நெய் தீபமாவது ஏற்றி நீங்க வழிபட்டு பாருங்க. கட்டாயமாக இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை உண்டு பண்ணும். உங்களுக்கே அது வந்து நீங்க புரிஞ்சுப்பீங்க. இந்த மாதிரி வாரம் வாரம் நீங்க பண்ண பண்ண உங்களுடைய வாழ்க்கையில தெளிவு பிறக்க தடைப்பட்டிருக்கிற விஷயங்கள் அனைத்துமே வந்து மங்களகரமாக கூடி வர ஆரம்பிக்கும். உங்க வீட்டுல வந்து ஒற்றுமை உண்டாகும், பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். சரிங்க, இப்ப என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானை நல்லா மனதார வேண்டிட்டு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா மாதத்திற்கு ஒரு வளர்ப்பிறை செவ்வாய்க்கிழமையில போயிட்டு முருகப்பெருமானுக்கு கோவிலுக்கு சென்று நீங்க வந்து நெய் தீபம் ஏற்றிட்டு செவ்வரளி மாலை வாங்கி கொடுங்க.
பெருமானுக்கு ரொம்பவே உகந்த ஒரு மாலை அப்படின்னா செவ்வரளி மாலை தான். அதனால திருமண தடை பிரச்சனைகள் இருக்கு, சொந்த வீடு வாங்குறதுல தடைகள் இருக்கு, இந்த மாதிரி உங்களுடைய வேலையில பிரச்சனைகள் இருக்கு, பதவி உயர்வுல பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, முக்கியமா கடன் பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, பண விஷயத்துல பிரச்சனை இருந்தாலும் சரி, தொழில்ல வந்து வியாபாரத்துல பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, அந்த கஷ்டங்கள் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைத்துட்டு மாதத்துல வளர்ப்பிறையில மொத்தம் பதினைந்து நாட்கள் இருக்குல்ல, அதுல ஒரு செவ்வாய்க்கிழமையில நீங்க என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா முருகப்பெருமானை வேண்டிட்டு என்னோட எல்லா கஷ்டங்களும் தீரணும்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் கோவிலுக்கு செல்லும் போது இந்த ஒரு செவ்வரளி மாலை வாங்கி முருகன் கோவிலுக்கு கொண்டு கொடுங்க. ஒரு நெய் தீபமும் ஏற்றி வழிபட்டு பாருங்க. இதை மாதத்திற்கு ஒரு முறை நீங்க பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற எல்லா தோஷங்களும் எல்லா கர்ம பாவ வினைகளும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில அவர் முன்னேற்றத்தை கொடுப்பார், வெற்றியை கொடுப்பார். நீங்க கேட்கிற விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நடத்தி கொடுப்பார். அதனால அந்த முழு நம்பிக்கையோட முழு பக்தியோட இதை நீங்க செஞ்சு பாருங்க. கட்டாயமாக இது உங்களுக்கு ஒரு நல்வழி பிறக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you all.